அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு க்ளீனிங் வீடியோ உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். க்ளீனிங் வீடியோ அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணாலே சமைக்கிற வேலையில் நம்ம ஃபஸ்ட்டே பார்த்து வச்சிட்டா தான் க்ளீனிங் வீடியோ. அதுவும் கிச்சனை வந்து நம்ம க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணாலே அந்த நாள் போகிறதே தெரியாது, எப்படியாச்சும் அந்த ஒரு நாள் ஓடி போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து லன்ச் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். சாம்பார் எடுத்து வந்து முருங்கைக்கீரை பொரியல் பண்ணியிருந்தேன். சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு ஆரம்பித்தாலுமே கிச்சன் ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒரு பாக்ஸ் எடுத்தோன்னா போதும், சரி எல்லா அதை தொட்டு அதை தொட்டு எல்லா பாக்ஸையுமே எடுத்து க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. சரி ஒரு வழியாக வந்து எல்லாத்தையுமே கையோட க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வந்து ஆரம்பிச்சிட்டேன். மொத்தமாக பாக்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக க்ராசரி ஐட்டம்லாம் இருக்குது, ரொம்ப எதுவும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தது. லாஸ்ட்டாக முடிய போகிற டைம் தான். அதனால் வந்து அதை எல்லாத்தையும் வேறு பாக்ஸுக்கு மாற்றிட்டு அதை ஃபுல்லாக வந்து கழுவ போடலாம் அப்படின்ட்டு தான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து இந்த பாக்ஸ்களெல்லாம் வந்து அப்படியே ம சமைச்சிட்டு இருக்கும் போது அந்த மசாலா கையினால் தொடுவோம். அங்கங்கே பார்த்திங்கன்னா அழுக்காக தான் இருக்கும். நம்ம அப்பப்போ வந்து அதை க்ளீனாக மெயின்டைன் பண்ணிட்டாலே நம்ம கிச்சன் எப்போவுமே வந்து புதுசு போல் நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு வீட்டில் ஒரு கிச்சன் க்ளீனாக இருந்தால் தான் அந்த வீடே க்ளீனாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். மேக்ஸிமம் வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற ஒரு முக்கியமான இடம் அதுனா வந்து கிச்சன் தான். அதை வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம நீட்டாகவும் நமக்கு பிடிச்ச மாதிரியும் அதை ஆர்கனைஸ்டாக வச்சுருந்தா மட்டும்தான் வந்து நம்ம சுறுசுறுப்பாகவும் ஒரு எனர்ஜியாக இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆகும். இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் சரி எடுத்துடலான்ட்டு ரெண்டு மூணு நாளாக வந்து நினச்சிட்டே இருந்தேன் க்ளீன் பண்ணணும் பண்ணணும்னு. சரி அது வந்து ஒரு வீடியோவாக கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். பாக்ஸில் இருந்த கொஞ்சம் கொஞ்சம் வந்து அந்த மசாலா ஐட்டம், பருப்பு இதெல்லாம் வந்து வேறு பாத்திரத்துக்கு வந்து மாற்றி விட்டுட்டு அந்த பாக்ஸ் எல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஊற போட்டால் தான் கொஞ்சம் நம்ம அப்பப்போ வந்து சோப்பு வச்சு தேய்க்கிற காட்டிலும் கொஞ்சம் நேரம் நல்லா ஊற வச்சுட்டு தேய்ச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்நாக்ஸு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. வச்சுட்டு இவ்வளோ வந்து பார்க்கும்போதே கொஞ்சம் பயமாக இருந்தது, இவ்வளோ க்ளீன் பண்ணணுமே அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு வந்து கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணுற வேலை வந்து பிடிக்கும். அதை க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அது வந்து அப்படி பளபளன்னு இருக்கும் போது பார்க்குறதுக்கே வந்து ஒரு உற்சாகமாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
நான் வந்து ஃபஸ்ட்டு எப்படி க்ளீன் பண்ணுவேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பெரிய வாட்டால நிறையா தண்ணி பிடிச்சிட்டு அதில் வந்து நம்ம சோப்பு லிக்யூடு இருக்குல்ல, அதை வந்து நல்லா கலந்து விட்டுருவேன். கொஞ்சம் தேவையான அளவுக்கு போட்டுட்டு நல்லா அந்த நுரை வர அளவுக்கு வந்து நல்லா கலந்து விட்டுட்டு அந்த பாக்ஸ் எல்லாத்தையுமே அதுலேயே முக்கி ஒரு அரை மணி நேரமாச்சும் ஊற வச்சுருவேன். அந்த மாதிரி ஊற வச்சுட்டு நம்ம கழுவும் போது சீக்கிரமாக அழுக்கு போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப கை வலிக்க நம்ம தேய்க்க வேண்டிய தேவையே இருக்காது. இந்த பாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் வாங்கினேன். மசாலா இன்னுமே வந்து அந்த அந்த பூ கூட நான் நிறைய வாட்டி வந்து கழுவுவேன். கழுவும் போது இந்த மாதிரி கம்பி ஸ்க்ரப்பர்லாம் வச்சு கழுவாமல் நல்லா அந்த ஸ்பாஞ்ச் இருக்குல்ல, அதை வச்சு நம்ம வந்து கழுவுனோம் அப்படின்னா அந்த பூ எதுவுமே போகாமல் நீட்டாக அப்படியே இருக்குது. இன்னும் புதுசு போலவே தான் இருக்குது. நம்ம நினைப்போம் வந்து ஒரே பிளாஸ்டிக்காக இல்லாமல் நம்ம சில்வராக வாங்கி வச்சுக்கணும், எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்க தான் செய்யும். ஆனாலுமே வந்து ஒரே அடியாக நமக்கு அந்த மாதிரிலாம் வாங்க முடியாது. மிடில் கிளாஸை பொறுத்த வரைக்கும் எதுக்காவது உனக்கு ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து ஆயிரத்தெட்டு கேள்வி வரும். இதுக்கு வாங்கணுமா, இப்போ வாங்க வேண்டாம், அப்புறம் வாங்குவோம், அப்படியே வந்து நம்ம காலத்தை போக்கிட்டு தான் இருப்போம். அதனால் இருக்கிறத வச்சு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அதை நீட்டாக ஆர்கனைஸ்டாக வச்சுக்கிட்டாலே நம்ம வீடும் புதுசு போலவே இருக்கும். இந்த பாக்ஸ்லாம் ஊற வச்சுட்டு அடுத்து வந்து இந்த கபோர்டு வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த கபோர்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கவுண்டர் டாப், கிச்சன் கவுண்டர் டாப்க்கு அந்த கிரேனைட் வாங்குவோம்ல, அதில் வந்து பீஸ் பீஸாக வந்து கட் பண்ணி போட்டிருந்தாங்க, தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு வந்து இது ஒரு சின்ன கபோர்டாக வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் இந்த கபோர்டு வந்து எனக்கு அடுத்து டைல்ஸ் அதாவது அந்த கிரேனைட் போடும்போது எனக்கு வந்து வச்சு கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பெரிய கபோர்டு விட இந்த குட்டி கபோர்டு தான் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நான் வந்து துடைக்கிறேன்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா கடப்பாக்கல். ரெண்டுக்கும் கொஞ்சம் வந்து வித்தியாசம் தெரியும். அது வந்து எத்தனை தடவை தொடச்சி நம்ம க்ளீன் பண்ணாலும் ஒரு ஷைனிங்காகவே இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் இந்த கடப்பாக்கல் வந்து நார்மலாக லைட்டாக ஒரு மாதிரி மங்கின கலரில் தான் இருக்கும். ஆல்ரெடி இதில் நாங்கள் பெயிண்ட் பண்ணியிருந்தோம், ஒரு பிளாக் கலர் பெயிண்ட்டு. நான் தொடச்சி தொடச்சி எல்லாத்தையும் வந்து உரிச்சே எடுத்துட்டேன். மேலே என்ன பார்த்தீங்கன்னா நல்லா தூசியாக இருக்கும். பக்கத்தில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து போயிட்டு இருந்தது. அதனால் அந்த ட்ரில்லெல்லாம் போடும்போது நிறைய தூசி வந்தது. சரி அதெல்லாம் முடிக்கட்டும் அப்படின்ட்டு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து இந்த கிச்சன் க்ளீனிங் ஒர்க்கே வந்து ஆரம்பித்தேன். ஃபுல்லாகவே வந்து தூசியெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா ஒரு லிக்யூடு வச்சு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சி விட்டாலே போதும், நல்லா பளபளன்னு நல்லா வாசமாகவும் இருக்கும். நான் மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் வந்து என்னோடய கி கிச்சனை வந்து நான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்போவுமே வந்து நீட்டாக இருக்கணும் அப்படின்னா நம்ம தான் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு கால் மணி நேரம் எக்ஸ்ட்ரா வந்து இந்த துடைக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணாலே போதும், நம்ம கிச்சனும் வந்து நீட்டாக இருக்கும். நமக்குமே அது வந்து ஒரு பெரிய திருப்தியாக இருக்கும். கசகசன்னு இருக்கிற கிச்சனை பார்க்கும்போது எப்படி இருக்கும், நீட்டாக இருக்கிற கிச்சன் பார்க்கும்போது எப்படி இருக்கும் நமக்கே தெரியும்.
ஓகே, இதெல்லாம் வந்து மேலே அந்த கிளாஸ் எல்லாம் அடிக்கிற அந்த இடத்த எல்லாத்தையுமே வந்து நல்லா தொடச்சி விட்டாச்சு. கபோர்டு எல்லாமே நீட்டாக தொடச்சிட்டு அதை வந்து காய காட்டிலும் நம்ம வந்து இதை கழுவி எடுத்துடலான்ட்டு நான் அதை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு அரை மணி நேரம் போல் நான் அப்படியே வந்து நல்லா ஊற விட்டுட்டேன். நல்லா ஊறி இருக்கும் போது நம்ம த க்ளீன் பண்ணாலே போதும், நல்லா அந்த அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடும். இந்த பாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கீழே தான் வந்து அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த கபோர்டில் வச்சு வச்சு நிறைய அழுக்கு இருந்த மாதிரி இருந்தது. அந்த ஊறி இருக்கிறதுலே பார்த்திங்கன்னா பாதி அழுக்கு அப்படியே போயிடுச்சு. அதில் தான் வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சு. எடுத்துட்டு அப்படியே போய் மாடியில் காய வச்சோன்னா அடிக்கிற வெயிலில் ஒரு கால் மணி நேரத்துலேயே நல்லா வந்து காஞ்சிரும். உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறது பிடிக்கல அப்படின்னா வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சில்வர் ஐட்டம் வாங்கிக்கோங்க. நானுமே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாங்கிட்டு இருக்கேன். ஒரேடியாக நம்மளால் வந்து வாங்க முடியாது. மிடில் கிளாஸ் வந்து பொறுத்த வரைக்கும் தெரியும், நம்ம ஆசைப்பட்ட எதுவுமே வந்து உடனே வாங்க முடியாது. இந்த வருஷம் ஆசைப்பட்டோம் அப்படின்னா அடுத்த வருஷம் தான் அது நிறைவேறும். எனக்கு அப்படி தான் நிறைவேறும். எடுத்த எடுப்புலையே பண்ணணும் அப்படின்னா நிறைய பணம் நமக்கு செலவாக தான் செய்யும். எப்போவுமே வந்து ஒன்று நானாக நினச்சிக்குவேன், நமக்கு மேலே இருக்கிறவங்கள எப்போவுமே பார்க்கக்கூடாது. அவங்க அப்படி வச்சுருக்காங்க, இவங்க இப்படி வச்சுருக்காங்க, அவங்க வீட்டில் அது இருக்குது அப்படி இப்படின்ட்டு வந்து நம்ம வந்து யோசித்து ஃபீல் பண்ணக்கூடாது. எப்போவுமே அதுதான், எப்போவுமே நமக்கு மேலே இருக்கிறவங்கள பார்க்காம நமக்கு கீழே இருக்கிறவங்கள பார்த்து தான் நம்ம வந்து திருப்தி பட்டுக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா தான் இருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ் நினச்சி நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். இது ஏன் வந்து நான் சொல்கிறேன்னா, நானுமே சில டைம் நினைப்பேன், அவங்க ப- வச்சிருக்கிற பாத்திரம்லாம் அவ்வளோ அழகாக இருக்கே, அது மாதிரி வாங்கணும் அப்படின்ட்டு வந்து நான் எப் எப்பயாச்சும் வந்து ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்ப்பேன். அந்த பாத்திரங்களோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஜாஸ்தியாக இருக்கும். இதெல்லாம் வந்து எப்படி இவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்ட்டு, இதெல்லாம் இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி வாங்கி இப்படி வந்து சமைக்கணுமா அப்படின்லாம் வந்து தோணும். அதுக்காக தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நானே வந்து மனசை தேத்திக்குவேன், சரி பரவாயில்ல இருக்கட்டும், நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம ச சமாளிச்சுக்கலாம், இவ்வளோவாவது நம்மக்கிட்ட இருக்கே அப்படின்னு நினச்சி வந்து நான் திருப்தி பட்டுக்குவேன். அதுக்காக தான் வந்து உங்கள்கிட்டயும் சொல்கிறேன். ஏதாச்சும் தப்பாக இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. அதில் தான் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். நான் அப்பப்போ கிடைக்கிற பாக்ஸு இதெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த சில்வர் பாக்ஸு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து ப்ரைஸ் வாங்குறது அந்த மாதிரி தான் இருக்கும். பையன் வந்து ப்ரைஸ் வாங்கிட்டு வருவான். அதாவது எங்கள் ஊரில் வந்து ஹஜ் பெருநா அப்போ நிறையா வந்து போட்டியெல்லாம் வைப்பாங்க. அந்த டைமில் வாங்குறது தான் ஃபுல்லாகவே வந்து அந்த சில்வரில் இருக்கிற பாக்ஸ் ஃபுல்லாகவே.
அவ்வளோதான், ஓரளவுக்கு வந்து கிச்சன் க்ளீன் பண்ணிவிட்டு பாக்ஸ் எல்லாம் வந்து கழுவி எடுத்தாச்சு. அதை ஃபுல்லாக வந்து மாடியில் போய் காய வச்சுட்டு வர சொல்லிட்டேன் பிள்ளைங்களை. அவங்க போய் வந்து காய வச்சுட்டு வந்துட்டாங்க. கையோடு வந்து அடுப்பையும் வந்து க்ளீன் பண்ணலான்ட்டு ஆரம்பிச்சுட்டேன். நம்ம வந்து டீப் க்ளீனிங் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி லிக்யூட் வச்சுட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி வந்து சோப்பு வச்சு தேய்ச்சி எடுத்துக்குவேன். அப்போ அதுவும் வந்து எனக்கு தோணுனா தான் வந்து அந்த மாதிரிலாம் பண்ணுவேன். டெய்லி நம்ம சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா அந்த ஸ்ப்ரே நான் வந்து ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்குவேன். அதை லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சி விட்டோம்னாலே வந்து அடுப்பு வந்து பளபளன்னு ரொம்ப பார்க்குறதுக்கு புதுசு போலயே இருக்கும். அவ்வளோதான், கிச்சனுமே வந்து நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீனாக இருக்கிற கிச்சன் பார்க்கும்போதே எனக்கு வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. சமைச்சு முடிச்சதுக்கப்புறமும் டெய்லி இப்படியே இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிலாம் தோணும். ஆனால் அப்படிலாம் நம்மக்கிட்ட இருக்காது. ஓகே, எல்லாமே வந்து தொடச்சி நீட்டாக வச்சாச்சு. சரி காஞ்சிருச்சா என்னன்னு பார்க்கலாம், மழை வர மாதிரி இருக்கே அப்படின்ட்டு வந்து மாடிக்கு போயிருந்தேன். போய் எல்லாத்தையும் கவுத்தி வச்சுட்டு வாங்க அப்படின்ட்டு வந்து கொடுத்து விட்டுருந்தேன். அவங்க வந்து கவுத்தி வைக்காமல் கொட்டி விட்டுட்டு வந்திருக்காங்க. அதை எடுத்து கவுத்தி வைக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு முடியலை. சரி எப்படியோ வந்து காஞ்சிருச்சு. மழையும் வர மாதிரி இருந்தனால எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இருந்தேன். நான் எடுத்துகிட்டு தான் இருந்தேன். அதுக்குள்ளேயும் வந்து தூறல் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு வழியாக வந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு கீழே வந்தாச்சு. வந்துட்டு இனி இதில் ஃபுல்லாகவே அந்தந்த பாக்ஸில் அந்தந்த ஜாமான் போட்டு அடுக்கி வச்சாதான் நமக்கு வந்து நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் சொன்னேன்ல, எப்படியா இருந்தாலும் அந்த ஒரு நாள் வந்து கிச்சன் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணாலே போதும், எப்படியாவது ஒரு நாள் போயிடும். மசாலா ஐட்டம்லாம் வந்து இதுதான் லாஸ்ட். அதனால் சின்ன பாக்ஸில் போட்டுட்டு அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். பெரிய பாக்ஸ் எல்லாமே வந்து சும்மா தான் இருந்தது. வேலை பார்த்துட்டு இருக்கும் போதே லைட்டாக வந்து தூறல் ஸ்டார்ட் ஆகுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரியான மழை. கொஞ்ச நேரத்துலேயே வந்து நல்லா பெரிய மழை வர ஆரம்பிச்சிருந்தது. நல்லா வெயில் போட்டுட்டு இருக்கும் போது மழை வந்தால் எவ்வளோ ஜாலியாக இருக்கும், அந்த மாதிரி நல்லா ஜாலியாக இருந்தது மழையை பார்க்கும்போது. கொஞ்ச நேரம் வந்து பிள்ளைங்களோட அதையும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து தான் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணேன். ஓகே, மழையெல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு சரி மற்ற மற்றதையும் அடுக்கி வச்சிடலாம் அப்படின்ட்டு திருப்பியும் வந்து கிச்சனுக்கு வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாக்ஸ் வந்திருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் தொலைச்சிட்டேன். எப்படியாச்சும் எடுத்து அப்படியே கழுவி வைக்கிறது காணாமல் போயிடும். ஒரு முப்பது பாக்ஸ் கிட்ட வந்திருந்தது. குட்டி பாக்ஸ் அந்த மாதிரிலாம் நிறையா வந்திருந்தது. அந்த பெரிய பாக்ஸ் வந்து தொலைஞ்சு போகல, அந்த குட்டி பாக்ஸ் எல்லாமே வந்து காணாமல் போயிடுச்சு. எப்படி தான் பத்திரமா வச்சுருந்தாலும் அப்படியே வந்து காணாமல் ஆயிடுது. அவ்வளோதான், ஒரு வழியாக வந்து ஆயில் ட்ரேலாம் வந்து ஃபில் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன்.
இங்கே வைப்போமா இங்கே வைப்போமான்ட்டு இப்படி மாற்றி மாற்றி ஒவ்வொரு இடமா வந்து வச்சுட்டே இருப்பேன். ஒரு நாளைக்கு இந்த இடத்துல வைப்பேன், ஒரு நாளைக்கு வேறு இடத்துல வைப்பேன், அந்த மாதிரி தான் வைப்பேன். எனக்கு வந்து தோணும், நம்ம வீடு நம்மளை கேட்குறதுக்கு யாருமே இல்லைப்பா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும். ஓகே, எல்லாமே வந்து நீட்டாக அடுக்கி முடிச்சாச்சு. அடுக்கி முடித்ததுக்கப்புறமா அந்த கவுண்டர் பா டாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த யூஸ் பண்ணுற சைடு வந்து நல்லாயிருக்கும். அந்த தண்ணி படுற சைடு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு காலி ஆயில் பாக்கெட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்குவேன். இது வந்து தூர போட மாட்டேன். எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி டீப் க்ளீனிங் பண்ணும் போது நம்ம சோப்பெல்லாம் லிக்யூட்லாம் வச்சு தேய்க்கும் போது தேய்ச்சி முடித்ததுக்கு அப்புறமா கடப்பா கல்லையும் சரி, இந்த மாதிரி கிரானைட் கல்லையும் சரி, இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக வந்துடும். அதுக்கு இந்த ஆயில் பாக்கெட் இருக்குல்ல, அதை அப்படியே வச்சுட்டு நல்லா தேய்ச்சி எடுத்தோன்னா அந்த இடம் ஃபுல்லாகவே வந்து கொஞ்சம் நல்லா ஷைனிங் ஆன மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் இது வந்து ரொம்ப நாளைக்கெலாம் வராது, ஒரு ஒரு வாரத்துக்கு இந்த ஷைனிங் இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி நம்ம தண்ணி பட பட திருப்பி அந்த வெள்ளை கலரில் ஃபார்ம் ஆயிரும். திருப்பியுமே வந்து நான் இந்த மாதிரி தான் தேங்காய் எண்ணெய் மேக்ஸிமம் வந்து அப்ளை பண்ணி விட்டுருவேன். நான் நிறையா எப்போயாச்சும் டீப் க்ளீனிங் பண்ணுறேன் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் வந்து போட்டு விடுவேன். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி எண்ணெய் பாக்கெட் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருந்தேன் அப்படின்னா அதை வந்து தேய்ச்சி விடுவேன். ஒரு ஒரு வாரம் வரைக்கும் அந்த பளபளப்பு வந்து போகாமல் இருக்கும். நீங்களுமே வந்து கடப்பாக்கல் இந்த மாதிரி கிரானைட் யூஸ் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் வெள்ளை வெள்ளையாக அந்த மாதிரி கரை படிஞ்சிருந்ததுன்னா இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், கிச்சன் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. எனக்குமே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்தது. உங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.